சரியான எச்சத்தனமான கேம் விளாண்டுட்டாங்க. அதுவும் நிக்சன் அந்த மாயா பூர்ணிமா செம்ம எச்சத்தனமான கேம். அதுவும் ஃபர்ஸ்ட் டாஸ்க்லலாம் வந்து ஐயோ விஜயும் மணியும் வந்து சேர்ந்து தான் விளாட்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் பார்ட்னர்ஷிப் போட்டு விளாட்றாங்க, இப்படிலாம் விளாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிக்சன் பயங்கரமாக எதிர்த்து கேள்வி கேட்டார். இவர் தான் வந்து அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்குற மாதிரியும், இவர் இது இந்த உலகத்தில் வந்து என்ன அநியாயம் நடந்தாலும் இவர் கேட்குற மாதிரி பயங்கரமாக அநியாயம். அதுவும் இந்த பொண்ணுங்களுக்கு என்ன அநியாயம் நடந்தாலும் முதல்ல வந்துடுறான் நிக்சன். போன வாரம் தான் ஏதோ டான்ஸ் ஆடினா நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நிக்சன் இன்னைக்கு கேவலமான வேலை பண்ணிட்டான். இந்த கேவலமான வேலையில கண்டிப்பாக நிக்சன் தான் போவான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கேவலமான வேலையை இன்னும் ஒரு ரெண்டு நாள் பண்ணாமல் இருந்தால் மாயாவை அனுப்பிச்சிருப்பாங்க. மாயா தான் வந்து ஓட்டிங்கில் கம்மியாக இருக்குது. இவன் போயிட்டு அந்த அந்த மார்க் பண்ணுறான், அந்த சீட்டில் போயிட்டு எலிமினேஷன் சீட்டில் போய் மார்க் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் தேவையா? இந்த மாதிரி மார்க் பண்ணி விளையாடுறது எதுக்கு? ஆனால் விஜயும் மணியும் விளையாடும் போது நீங்கள் மட்டும் ஒன்றா விளாட்றீங்க, எங்களை குரூப் குரூப்புன்னு சொல்லிட்டு விளாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஸ்ட்ராட்டஜி. ஸ்ட்ராட்டஜிக்கும் இந்த மாதிரி கார்டில் மார்க் பண்ணி கேவலமான எச்சத்தனமான கேம் விளாட்றதுக்கும் ரொம்ப எச்சத்தனமான கேம் விளாண்டாங்க மக்களே. இதெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக காண்டாகுது. அதுவும் நிக்சனுக்கு பெருமை வேற பாயிண்ட் முன்னாடி வந்துட்டு, அதில் மாயா வந்து உண்மை ஜெயிச்சிச்சு நேர்மை ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. விஜய் வருமா என்ன ஆச்சுன்னு தெரியல. ரெண்டாவது மக்கள் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க, அதை பயன்படுத்தி உள்ளே வரும்போது இவனுங்க பண்ணுற எச்சத்தனமான கேமெல்லாம் பார்த்துட்டு அந்த கார்டை எடுத்து அவரும் கொடுக்குறாரு. அவன் வந்து அந்த கார்டில் மார்க் பண்ணுறான் நிக்சன், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ரொம்ப கேவலமான எச்சத்தனமான ஒரு கேம் ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. அதுவும் டாஸ்க் டூவில் ஜெயிச்சு விட்டாங்க. இப்படி ஜெயிச்சு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயா போன டாஸ்கில் விஜயை பார்த்து கேட்டாங்க. இந்த மாதிரி கேவலமாக ஜெயிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணி கூட ஜெயிச்சுட்டு போகலாம் போல. ரொம்ப கேவலமாக விளாண்டாங்க. இதில் வேறு தினேஷ் வேற மாயாவுக்கு விட்டு கொடுக்குறாரு. மாயா என்னமோ வந்து அவங்க தான் உண்மையை சிகரம் மாதிரி அவர் வந்து மாயாவுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு ஒன் ஸ்டெப் ஃபார்வேர்டு அப்படிங்கிற கார்டை எடுத்து முயல் எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. வேற யாருக்காவது சொல்லிட்டு போயிருக்கலாம். ஸோ அவருக்கு விசித்ரா மேலே ஒரு கோவம், அந்த கோவத்தெல்லாம் போட்டு இப்படி கேமை விட்டுவிட்டாங்க. ஸோ டாஸ்க் டூவில் நம்ம மாயா டீம் தான் ஜெயிச்சிச்சு. ரொம்ப கேவலமாக ஜெயிச்சிட்டாங்க. அந்த நிக்சன் கார்டை எடுத்தது வந்து கண்டிப்பாக கமல் சார் சனிக்கிழமை வச்சு செய்யணும். ஏன்னா எல்லாரும் நேர்மையாக விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ஒரு கேம் விளையாடும் போது கமல் சார் கண்டிப்பாக நிக்சனை வந்து ஒரு புரட்டு புரட்டி எடுப்பாப்புல. அவருக்கு இந்த வாரம் ஃபுல்லாக கண்டென்ட் கிடைக்காம இருந்துச்சு. போன வாரம்லாம் வந்து ஃபேமிலியோட வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அவருக்கு கண்டென்ட் கிடைக்கிற மாதிரி தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த மாதிரி பொய்யா விளாண்டு டிக்கெட்டு ஃபினாலேக்கு போய் எப்படி போவாங்க? கண்டிப்பாக மக்கள் வந்து பூர்ணிமா, மாயா இல்லைன்னா நிக்சன் இந்த ரெண்டு பேரையும் வெளில அனுப்பிடணும். இல்லைன்னா இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இந்த வாரம் வெளில அனுப்புனாதான் அந்த கேம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிக் பாஸ் சீசன் செவனில் யார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நிக்சனை மட்டும் சொல்லிடாதீங்க, நிக்சன் மாயா பூர்ணிமாவை தவிர.